Friends எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வர்ணிஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான சுவையான பால் பாயசம் தாங்க செய்ய போகிறோம். இந்த பால் பாயாசத்தை இதே அளவுகளோட இதே மெத்தடில் ஒரு முறை செஞ்சு கொடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னும் வர்ணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோவும் உடனுக்குடனே வருங்க. அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க. அதில் அரை லிட்ரு பால் ஊற்றிக்கலாங்க. பாலை நல்லா சூடு பண்ணி அப்புறம் ஆற வச்சுக்கலாங்க. அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கலாங்க. அதில் ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாங்க. நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை கப்பு ஜவ்வரிசி போட்டுக்கலாங்க. அது நெய்யிலே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நெய்யிலே இந்த ஜவ்வரிசியை மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் பாயசம் செய்யும்போது பாயசம் ரொம்ப வாசனையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாங்க. எந்த கப்பில் ஜவ்வரிசி எடுத்தோமோ அதே கப்பில் ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாங்க. குக்கரை மூடி போட்டு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. அதில் ரெண்டு டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாங்க. ஒரு கப்பு சேமியா போட்டுக்கலாங்க. சேமியா வறுத்த சேமியாவாக இருந்தாலும் வறுக்காத சேமியாவாக இருந்தாலும் இந்த மாதிரி நெய்யில் ஒரு டைம் வறுத்துட்டு பாயாசம் பண்ணும்போது பாயாசம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் கலர்ஃபுல்லாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. சேமியாவை இந்த அளவுக்கு வறுத்துக்கணுங்க. சேமியா பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே சுட வச்சு ஆற வச்சு வச்சுருக்கிற அரை லிட்ரு பாலை சேர்த்துக்கலாங்க. பாலை சேமியாவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. சேமியா எடுத்த அதே கப்பில் அரை கப்பு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அடுப்பை சிம்மிலேயே வச்சு வேக வைக்கணுங்க. அப்பப்போ சேமியாவை கிண்டி விட்டுக்கணுங்க, இல்லைன்னா பாலை அடி பிடிச்சிருங்க. இப்போ சேமியா வெந்துருச்சான்னு பார்ப்போங்க. ஒரு சேமியாவை எடுத்து நசுக்கி பார்க்கும்போது சேமியா ரொம்ப நல்லா வெந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கிற ஜவ்வரிசி வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கலாங்க. அதுவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அதை ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டு அதையும் பாயாசத்தில் சேர்த்துக்கலாங்க. வேக வச்சு வச்சுருக்கிற ஜவ்வரிசியை தண்ணியோடைய பாயாசத்தில் சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுறலாங்க. பாயாசம் பார்க்கும்போதே பாருங்கள் ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப டெலிசியஸாக சூப்பராக இருக்குங்க.
முக்கால் கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. நம்ம எல்லா பொருளுமே ஒரே கப்பில் தாங்க அளந்திருக்கோம். பாயாசத்துக்கு எல்லா பொருளுமே ஒரே கப்பில் அளந்தால் தாங்க பாயாசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அடுப்பில் ஒரு சின்ன பேன் வச்சுக்கலாங்க. அதில் ரெண்டு டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாங்க. நெய் சூடானதுக்கு அப்புறம் முந்திரி ஏழு போட்டுக்கலாங்க. முந்திரி கலரு லைட்டாக சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் பத்து திராட்சை சேர்த்துக்கலாங்க. திராட்சை நல்லா வெடித்து நல்லா பபுள்ஸ் மாதிரி வந்ததுக்கப்புறம் பாயாசத்தில் சேர்த்துக்கலாங்க. நல்லா பபுள்ஸ் மாதிரி வர அளவுக்கு நெய்யில் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா பபுள்ஸ் மாதிரி வந்துருச்சுங்க. இப்போ முந்திரி திராட்சையை பாயாசத்தில் சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் என்ன விசேஷமாகட்டும், வீட்டில் குழந்தைங்களுக்கு பர்த்டே இல்லை என்ன விசேஷம், உங்களுக்கு ஆனிவர்சரி என்ன வந்தாலும் சரி, இந்த பாயசத்தை இதே மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லாருமே உங்கள் ஃபேன் ஆயிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்தளவுக்கு பாயசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மூணு ஏலக்காயை பாயசத்தில் சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னும் வர்ணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோ ஒன்றுக்கு ஒன்றே வருங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த பால் பாயசத்தை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.